பரமானந்தம், சச்சிதானந்தம், பிரம்மானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக சுகத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் உலகியல் சுகங்கள், விஷய சுகங்கள், ஸ்வர்க்க சுகங்கள் இவைகளையெல்லாம் மிகவும் மட்டமாக, கேவலமாக, வெறுக்கத்தக்கதாக நாய் வாந்தி எடுத்த அன்னத்தை போல் எவன் ஃபீல் பண்றானோ அவனால தான் அதை அச்சீவ் பண்ண முடியும் என்று சொல்வது ஏன் என்பது இன்றைக்கான கேள்வி. அப்போ ஈஸியாக ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா அது உண்மை, அதனால நினைங்க அப்படின்னு சொல்றாருன்னு நீங்க சொல்லலாம். உண்மைன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆனந்தத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த விஷய சுகத்துல சொர்க்கத்துல அனுபவிக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா சொர்க்க சுகத்துல இருக்கிறவனுக்கு பரம ஏழைகள் வந்து உமி தவிடு தின்னுட்டு இது எவ்வளோ சுகமா இருக்கு தெரியுமான்னு சொன்னான்னா அங்கிருந்து பாக்குறவனுக்கு இது கேவலமா தானே தெரியும். அப்படி சொர்க்க சுகத்தையே அந்த பிரம்மானந்தத்துல இருந்து பார்க்கும்போது கேவலமா தெரியுது. ஸோ அதனால அப்படி பார்க்க சொல்றாராக்கும் அப்படின்னு சொன்னா, அப்போ அதை அவர் கொடுத்திருந்தா நாங்க எதுக்கு இதை போயிட்டு நாங்க நினைக்கிறோம்? அவர் அதை கொடுக்க சொல்லிருங்கப்பா, நாங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து இதை விட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு ஒரு டவுட் வரும் நமக்கு, சரியா? ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீ இதை விட்டா தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீங்க அதை கொடுத்துட்டா நாங்க தான் ஆட்டோமேட்டிக்கா விட்டுருவோம் இல்ல. 1 கோடி ரூபா கொடுத்துட்ட அப்படின்னா நீ கையில இருக்கிற 1 ரூபாயை தூக்கி குப்பையில போடணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னா ரொம்ப ஈஸி தானே. 1 கோடி கொடுங்க, நான் 1 ரூபாயை தூக்கி குப்பையில போட்டுறேன். நீ அந்த 1 ரூபாயில குப்பையில போட்டாதான் நான் 1 கோடி தருவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ஏன்யா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் நமக்கு வருது. ஸோ அதுக்கு ஒரு அர்த்தமான விளக்கமும் இன்னைக்கு கிடைச்சது. ஸோ ஆக்சுவலி இதை நீ விட்டால் அது கொடுக்கிறேன் என்று சொல்வதற்கு அது கொடுக்கப்படுவதல்ல. ஏனென்றால் அதுவாகவே நாம் இருக்கின்றோம் என்பதை உணர்வதற்கு நாம் அதை தூக்கி எறிய வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த 1 ரூபா 2 ரூபா அப்படிங்கிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த 1 ரூபாய்க்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கிற இவன் தங்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்கு அப்படிங்கிறத ஃபீல் பண்ண கூட மறந்துடுறான். உண்மையதாங்க சொல்றேன், நிஜமாவே சொல்றேன். பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுட்டு இன்னும் பல கோடிகளை சேர்க்கறதுக்காக பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. எங்கெங்க போறீங்கன்னு கேட்டா சந்தோஷமா இருக்கிறதுக்காக போறேன். சந்தோஷமா இருக்கிறதுக்குன்னா இப்ப சந்தோஷமா இருக்கேங்க. இப்ப பணம் சம்பாதிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்ல, அதனால என்னால முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துடலான்னு இருக்கேன். எத்தனை வயசுல சொல்லுவான் தெரியுமா? 75 வயசுல சொல்லிட்டு இருப்பான். ஏன் இப்பவே வயசு 75 ஆயிடுச்சு, நீ எப்ப இதை சேர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்ப அனுபவிக்க போற? இல்லப்பா நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருப்பதை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் நீ தேடிக்கொண்டிருப்பதை நிறுத்தினால் தானே முடியும். நீ தேடிக்கொண்டிதை நிறுத்தாமலே இருந்து கொண்டால் இருப்பதை எப்படி அனுபவிப்பது? So therefore it has been told that நீ தேடுறதை நிப்பாட்டினாதான் உனக்கு இந்த சுகத்தை கொடுப்பேன். நீ சுகத்தை தான் தேடுற லூசு பையில, இருக்கிற சுகத்தை விட்டுட்டு நீ இல்லாத சுகத்தை தேடுறேன்னு சொல்லிட்டு துக்கத்தெல்லாம் பட்டுட்டு இருக்க.
ஸோ நீ சுகத்தை தேடுகின்றேன் என்று துக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற முட்டாள்தனத்தை விட்டாலே சுகம் நீ என்பதை உணர்ந்து விடலாம் அல்லவா என்ற அடிப்படையில் தான் அந்த வேதங்கள் சொல்லுகின்றன. முதலில் நீ இதை துக்கம் என்று எண்ணினால் ஆட்டோமேட்டிக் துக்கம்னு நினைக்க சொல்றதுக்கு ரீசன் என்ன? விட சொல்றதுக்காக. துக்கம்னு நீ நினைக்கணும்னு அவசியம் இல்லை. விடணும் அப்படின்னா துக்கம்னு நினைச்சா தானே விடுவே அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலி ஏன் விஷய சுகத்தை வந்து நஞ்சன தள்ளு, விஷயத்தை வெறுத்து விடு, விஷய சுகத்தை வெறுத்துடு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஷயம்னா என்ன நினைச்சீங்க? இன்னைக்கு சத்து சித்த ஆனந்தத்தை பத்தி எல்லாம் கொஞ்சம் நேரம் பேசுவோம். ஆக்சுவலி விஷயம் என்பது ஜடங்க. ஒரு ஜடத்தில் எப்படிங்க சுகம் வரும்? How could an inert thing can give you any happiness to you? You need a consciousness to have a happiness இல்லையா? ஒரு உணர்வு வேணாமா? உணர்வு தானே நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். நீ இனர்ட் திங்ஸ்ல ஹாப்பினஸ் இருக்குன்னு நினைக்கிற, மாயையில நீ ஹாப்பினஸ் தேடுற, மாயையை உண்மை நம்புற. How could it possible? So இல்லாத இனட்ல போய் நீ தேடிட்டு இருக்க. அப்ப என்ன செய்யற? சுகம் இருக்குன்னு நீ ஏன் நினைச்சுக்கிற? சுகம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அதை கஷ்டப்பட்டாதான் அடைய முடியும் மறுபடியும் நீ ஏன் நினைச்சுக்கிற? அப்புறம் அதுக்காக கஷ்டப்படுற. கஷ்டப்பட்டு அடைஞ்சவொடனே அதை அனுபவிக்கணும்னு நினைக்காம இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு அனுபவிக்கலாம்னு நினைக்கிற. So these kind of foolishness which we are doing. Actually இந்த உலக விஷயங்களோ உலக பொருட்களோ சுகமும் கிடையாது துக்கமும் கிடையாது. அது வெறும் ஜடம்தான். அது வெறும் ஜடம்தான் அப்படிங்கிறது உண்மை. But what we have done that, ஒரு ஜடத்தை சுகமா மாத்த தெரியல, துக்கமா தான் மாத்த தெரியுது. ஏன்னா ஜடத்தை நீ உண்மையெல்லாம் நினைச்சிட்டு இருக்க, அது பொய். பொய்யாக ஜடம் இருக்கிறது. பொய்யாக இருக்கின்ற ஜடத்தை உண்மை என்று நீ நினைத்ததன் விளைவாக ஜடவஸ்துவில் நீயாக ஆரோபணம் செய்கிறாய். ஆரோபணம்னா நீயா ஏத்தி வச்சுக்கிற. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை துக்கம் அப்படின்னு ஏத்தி வச்சுக்கிற, ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை சுகம்னு ஏத்தி வச்சுக்கிற. அதனாலதான் நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம், ஒருத்தன் துக்கம்னு ஏத்தி வச்சுப்பான், இன்னொருத்தன் அதே விஷயத்தை சுகம்னு ஏத்தி வச்சுப்பான். அது ஜடமா இருக்க போய் தானே அப்படி முடியுது. ஆக்சுவலி you are தி சித்து, நீ தான் அந்த சுகமாவே இருக்க. அதை நீ உணராம நீ நீயா வந்து இல்லாத விஷயத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு. சரி, இருக்குன்றது ஒழுங்கா சுகமாவது ஏத்தி வைக்க தெரியுமா? தெரியாது. எல்லாத்தையுமே துக்கமா தான் ஏத்தி வச்சுப்ப. ஏன் அப்படின்னா, ஏன்னா பொய்யை வந்து உண்மைன்னு பார்க்கும்போது அப்படித்தான் வந்து தெரியும் உனக்கு. ஏன்னா பொய் என்றது மாறிக்கொண்டே இருக்கின்ற வஸ்து, நிரந்தரமாக இருக்காத வஸ்து. நிரந்தரமாக இருக்காத பொய்யா இருக்கின்ற வஸ்துல போயிட்டு நீ சுகத்தையும் துக்கத்தையும் ஆரோபணம் பண்ணனா எப்படி அது நிலைக்கும்? How it is possible? ஒரு பெண்ணிட்ட சுகம் இருக்குன்னு நினைக்கிற, அந்த பெண்ணும் மாறிக்கிட்டே இருக்கா, அப்புறம் சுகம் மட்டும் எப்படி நிலைக்கும்?
நீ எந்த வஸ்துல சுகம் இருக்குன்னு நினைக்க, அந்த வஸ்து மாறிட்டு இருக்கு, பின்ன எப்படி சுகம் நிரந்தரமா இருக்கும்? அப்போ ஒவ்வொரு தடவை மாறும்போது நீ வந்து ஐயோ துக்கமாயிடுச்சே துக்கமாயிடுச்சே, நான் நினைச்சேன் இது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா மாறிக்கொண்டு உண்மை என்று நம்பி உன்னை யார் அதை சுகமோ துக்கமோ என்று நினைக்க சொன்னதப்பா? அப்ப துக்கம்னு நினைச்சிருப்ப, திடீர்னு பார்த்தா அது சுகத்தை கொடுக்கும். ஐயா கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு, நல்லவங்களை போய் கெட்டவங்க நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லுவேன். Why all these things? அப்போ வெறும் மாயையை உண்மை என்று நம்பி ஜடத்தின் மேல் ஒரு சுகதுக்கத்தை நீ ஆரோபணம் செய்ததன் விளைவு நீ இங்கே துக்கப்படுவதற்கு காரணம் என்பதைத்தான் அசத் ஜட துக்கம் என்று சொல்லி, நீயோ உண்மையான சித்தாகவும் சத்தாகவும் ஆனந்தமாக இருப்பவனப்பா, உன்னை யார் பொய் ஜடத்திலே போய் உன்னை ஏற்றி வைக்க சொன்னது? நீ எதையும் ஏற்றி வைக்காமல் இருந்தாலே நீ சுக சுரூபி அல்லவா என்ற இந்த அற்புதமான உண்மையை விளக்குவதற்காக அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகேப்பா, இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வாங்க. இந்த உலக விஷயத்தை நீ வந்து வெறுக்கணும் அப்படின்ற அளவுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன் அப்படின்னா, இல்லாத விஷயத்தை நீ சுகம் என்று நீ ஏற்றி வைத்திருப்பதை துக்கம் என்று நினைத்தால் தான் அதை விட்டு விடவே முடியும். அப்ப நீ அடிக்ட் ஆயிட்ட, டோட்டலா அடிக்டா இருக்கிற விஷயத்துல இருந்து வெளியே வரணும்னா அதை துக்கம்ன்ற ஒரு அனதர் ஃபீல்டுக்கு வா. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், இது ஜடம், அது சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, அது வெறும் மாயை, அது நீ தான் சுகம்னு நினைச்சிருக்க, நீ தான் துக்கம்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு மரமண்டைக்கு ஏறுமா என்ன? ஒரு குடிகாரன் குடிச்சா அது செம்ம போதையா இருக்கு அப்படின்னா, டே அது இல்லடா, அது வெறும் ஜடம்டா, போதைன்னு நீ ஏன் நினைச்சுக்கிற? போதைன்னு நானா நினைச்சாலாம் வராது, அது குடிச்சாதான் வரும் அப்படின்னு தானே சொல்லுவான். It's very difficult to understand. அப்ப அவங்கிட்ட போயிட்டு, கண்ணா நீ குடிச்சா சுகம் வரும்னு நினைக்கிற அப்படின்னு பின்விளைவுகள் எல்லாம் காட்டிட்டு, டேய் துக்கண்டா அது, ஒரு கன நேரம் மின்னல் வெளிச்ச மாதிரி சுகம் மாதிரி கொடுத்துட்டு அது பின்னாடி படுகொலியில தள்ள வைக்கிறதா நீ விஷயத்தை? ஏன்னா மாறிக்கொண்டிருக்கும் விஷயத்தை சுகம் நம்பும் போது ஆட்டோமேட்டிக்கா மாறி உனக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அட்லீஸ்ட் இது சுகம் அப்படின்னு நீயா ஏத்தி வச்சிருக்கிறத அது பின்னாடி பின்விளைவுகளை காட்டுறதை வச்சு துக்கம்னு புரிய வச்சோம்னா it is easy. So therefore அதை துக்கம் என்று புரிந்து கொள்ளுங்களப்பா, துக்கம் துக்கம் என்று புரிந்து கொள். துக்கம் புரிஞ்சுக்கிட்டேன்னு ஆட்டோமேட்டிக்கா நம்ப மாட்டேன், அப்ப அதுக்கு பின்னாடி போக மாட்டேன். அதுக்கு பின்னாடி போகாம இருந்தாலே நீ தான் சுகஸ்வரூபின்னு புரிஞ்சுக்கலாம். As long as if you stop the searching outside, நீங்க அந்த சுகத்தை வெளியில தேடுறதை ஸ்டாப் பண்ண மொமெண்ட்லயே நீங்க அந்த ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம், உங்க சுகம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுகம் அப்படியே பொங்கிட்டு இருக்கு, ஆனா அந்த சுகத்தை அப்படியே மறந்துட்டு வெளியில அப்படியே எங்கடா சுகம் கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க கிடைக்கும்? So this is what it is happening here. அதாவது ஃபுல் வெளிச்சமாக தான் நம்மளே இருக்கோம்.
ஆனா கண்ணை இறுக்கி மூடிட்டு நான் வெளிச்சத்தை தேடி எங்கேயாவது போயிட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கேன்னா எங்க போய் தேடுறது? கண்ணை திறந்தா நீயே வெளிச்சம்னு புரிஞ்சுக்கலாம்ல. ஸோ ரியலைஸ் your self அப்படிங்கிறான். Just open your eyes, you will feel that you are the bliss itself. Don't do anything for that. அப்ப நீ கண்ணை மூடிட்டு இருக்கேன்றது நீ you are searching yourself outside. வெளிச்சத்தை கண்ணை மூடிட்டு தேடினா எப்படி கிடைக்கும்? கண்ணை மூடிட்டு நீ எங்கே போ, கண்ணை மூடிட்டு இருட்டில் தேடுற என்ன அதிசயம் பாருங்க. அதாவது நீயே வந்து 1000 வாட்ஸ் பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்க, அதை நீ ஃபீல் பண்ணாம கண்ணை மூடிட்டு இருக்க. அப்ப கண்ணை மூடினோடனே எனக்கு இருட்டாயிடுச்சு, இருட்டாயிடுச்சுன்னுட்டு நீ இருட்டெல்லாம் தேடி வெளிச்சத்தை தேடி ஓடுகின்றாய் என்பதாக இருக்கின்றது. சரியா? அப்போ அதனால அவங்க வந்து அந்த மாதிரி சொல்ல வேண்டியது அவசியம் ஏற்பட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அது தவறல்ல. எக்ஸ்ட்ரீம்லி அடிக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும்னா நீங்கள் அதனுடைய டிஸ்லைக் பண்ணி தான் நீங்கள் வெளியே வர முடியும். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நான் சொன்ன விஷயமே புரியும். ஆக்சுவலி இது ஜடம், இது மாயை, இதில் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாத நானா சுகம் நினைச்சுக்கிறேன், நானா துக்கம் நினைச்சுக்கிறேன் என்ற விஷயம் எல்லாம் புரியும் என்று சொல்ல வரேன். சரி, எனிவே இன்னும் கொஞ்சம் சொல்லணும்ல, இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு உலக சுகம், சுகமே இல்லாததை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நிறைய பாயிண்ட்ஸ் நீங்களே சொல்லிட்டீங்க. லைக் பெஸ்ட் பாயிண்ட் துக்க நிவாரணம். எந்த அளவுக்கு கேவலமா நம்ம வந்து ஆரோபணம் பண்றோம் அப்படின்னா, சுகம் வேணும்னா நம்ம ரொம்ப துக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு செகண்ட் அந்த துக்கத்துல இருந்து விடுதலை கிடைக்கும் போது பெரிய சுகமா ஃபீல் பண்ணுவோம்ல. இப்படித்தானே ஜடத்துல அப்படித்தானே பண்ண முடியுங்க. ஏங்க அதுவே ஜடம். அந்த ஜடத்துல நீங்களா வந்து துக்கம்னு ஃபீல் பண்ணிக்கணும். எந்த ஜடத்தை? பயங்கரமா வெயில் அடிக்குது, அது ஜடம். அந்த ஜடத்தை நீங்க துக்கம்னு ஃபீல் பண்ணிப்பீங்களாம். அப்புறம் ஒரு ஏசி ரூம், அதை சுகம்னு ஃபீல் பண்ணிப்பீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துக்கம் அப்படியே 2 ஹவர் வெயில்ல நின்றுட்டு அப்படி உள்ள வந்த உடனே அப்பா அது வெயில் போயிடுச்சு, இது சுகம் அப்படின்னு நீயா ஃபீல் பண்ணிக்கிறேன். ஏன்னா it is continuously changing. இப்போ அந்த சேஞ்ச் ஆஃப் அட்மாஸ்பியர், இந்த சேஞ்ச் ஆஃப் அட்மாஸ்பியர்ன்றது அந்த மொமெண்ட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே சேஞ்ச் இல்லை. சேஞ்ச் இல்லை அப்படிங்கிறப்போ உனக்கு நார்மலாக தான் தெரியும். அப்போ நார்மலாக தெரியும் போது உனக்கு மறுபடியும் அந்த சுகம் தெரியாது. அப்புறம் எப்படி தெரியும்? அப்போ எந்த அளவிற்கு கேவலமாக நம்மை நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நமது சித் சுரூபத்தை வைத்து சச்சிதானந்தமாக இருக்க வேண்டிய நானே எத்தனை கேவலமாக மாயையை உண்மை என்று நம்பிக்கொண்டு என்னையே நான், அதாவது விஷயங்களை லூசுத்தனமா வந்து என்னை ஏமாத்திட்டு இருக்கேன். ஸோ துக்க நிவாரணத்தை துக்கப்பட்டு துக்கப்பட்டு அதை நிவாரணமாக அடைவதைக் கண்டு சுகம் சுகம் என்று ஏமாற்றிக் கொண்டு என் வாழ்நாளை அழித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று நீங்கள் சொன்னீர்கள். 100க்கு 100 உண்மை.
இண்டிபெண்டா அனுபவிக்கிற சுகத்தை விட்டுட்டு ஏன்டா இப்படி அலைகிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. ஏன்னா you're depending on something but which is not at all reliable. ஆனா நீ நம்புறது, நீ எதை நம்பணும்? ட்ரூத்தை நம்பணும், நம்பி தொலையாதா இருந்தாலும். ஆனா மாயையை போய் நம்பிட்டு இருக்க, மாறிக்கொண்டிருக்கும் மாயையை நம்பி சுகத்தை எய்ம் பண்ணுகிறாயே, அது நடக்குமா என்ற விஷயத்தை கேட்டீர்கள். சரி, அது எப்படி நீ என்னதான் சொன்னாலும் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கான், அவன் நல்லா தானே இருக்கான், அவன் சுகமா தானே இருக்கான், நீ வந்து அதை துக்கம்னு எப்படி நினைக்க சொல்ற? அவனே கார் இருக்கு, பங்களா இருக்கு, பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாம் இருக்கு, அவனுக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்கு, அதை போயிட்டு நாங்கள் எப்படி துக்கம்னு நினைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலேயே சொல்றேன், the more you have the possession, the more you will have the responsibility, the more you will have the fear. பயம் அவனுக்கு தான் அதிகமாக இருக்கும். அழகா சொன்னீங்க ஒரு point, the more you indulge, the more you get addicted. How could you feel that it is happening? ஏங்க, ஒரு விஷயத்தை நீ அனுபவிச்சேன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே ஆகணும், திருப்தி தானே வரணும். ஆனா நீ விஷயத்தை அனுபவிக்க அனுபவிக்க அடிக்ஷன் கூடுது அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு பசி கூடுதுன்னு அர்த்தங்க. ஒரு புரோட்டாவை சாப்பிட்டேன், அப்பா திருப்தி அப்படி இல்லை, அடிக்ஷன் கூடுது. அப்ப 2 புரோட்டா தான் சாப்பிட்டா திருப்தி, 5 புரோட்டா சாப்பிட்டா திருப்தி, 10 புரோட்டா சாப்பிட்டா தான் திருப்தி, எத்தனை புரோட்டா சாப்பிட்டாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது. இப்படித்தானே நீ ஏமாந்துட்டு இருக்க. What I'm telling you here is, even if you have everything, அப்போ நீ அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அடிமைத்தனத்திலே சுகம் கொண்டு அதை சுகம் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கலாமா? திடீர்னு கிடைக்கலன்னா பயங்கரமா அவசரப்படுவேங்க ரேஞ்சுக்கே போவேனாங்க. நீங்க சுகத்துல இருக்கும்போதே சுகத்துல இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்னா தானே உங்களால வெளியே வர முடியும். முடியாது. ஏன் முடியாது? The more you addicted, you know, automatically the fear gets in. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட கோடிக்கணக்கா பணம் இருக்கு, நீங்க ஒரு குடிகாரனா இருக்கீங்க, நீங்க நினைக்கிற நேரத்துல பாட்டில் கையில கிடைக்கும் அப்படின்னுட்டா மட்டும் சந்தோஷம் உங்களுக்கு வராது. நீங்க குடிக்க குடிக்க அடிக்ஷன் அதிகமாயிட்டே இருக்கும். அடிக்ஷன் அதிகமாக அதிகமாக உங்களுக்குள்ள இருந்து ஒரு பயம் வரும். இது இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லடா, திடீர்னு இது இல்லாம போயிடுச்சுன்னா, எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு போயிட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி ஆஃப் the mind. சும்மா இருக்காது, எப்பயுமே நெகட்டிவாகவே திங்க் பண்ணி பழக்கப்பட்டது இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்லி உனக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். Even though you have lot of money, you will not be satisfied at all. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தா அவன் சாட்டிஸ்ஃபைடா இருந்தா அவன் சந்தோஷமா இருந்துருவான்னு தானே மறுபடியும் பல கோடிகளை சம்பாதிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ when you have more and more the things, you know, automatically பயம் தானே கூடுது, பயம் தானே உன்னை மறுபடியும் மறுபடியும் ஓட வைக்குதுங்க. எதுங்க சந்தோஷத்தை தரும்? How will you feel that it will give you happiness? வரவங்க எல்லாம் என்ன சொல்லுவான், ஏங்க நான் 5 வருஷத்துல ஒரு 5 கோடியை சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரிலாக்ஸா இருக்க போறேங்க அப்படின்னு. என்ன இருக்கா அந்த மாதிரி? உண்மையிலேயே நடந்தது. நான் டியூஷன் எடுத்துட்டு இருந்தேன் ஒரு சமயத்துல, என்கிட்ட படிச்ச பசங்கள்லாம் வந்து இந்த ஆன்மீக விஷயங்கள்லாம் கேட்டு, சார் உங்களை மாதிரி நானும் செம்ம ஜாலியாக இருக்கணும் சார், ஆனால் ஒரு 5 கோடி 10 கோடி சேர்த்ததுக்கப்புறம் நான் அப்படி இருந்துக்கிட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆள் வந்தார், என்ட்ரி. அவருக்கு வயசு 70 இருக்கும். இந்த வயசுல நீங்கள் ஏங்க இந்த நாங்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் கற்றுக் கொடுக்குறோம், இந்த வயசுல நீங்கள் இதை கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இல்லை இதை கற்றுக்கிட்டா தான் வேலை தருவேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வேலைக்கு போக போறீங்களா? ஆமாம், இது ஃபாரின்ல வேலை, அது இது குவான்டிட்டி ஜாஸ்தி. சரி எதுக்காக? இன்னும் ஒரு 5 வருஷம் ஒரு 5 கோடி சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிடுவேன் இல்லை. அப்போ அந்த பசங்களை பார்த்து சொன்னேன், இப்படி தான்டா நீ 70 வயசுல சொல்லிட்டு இருக்க போறேன்னு. This is what happening everywhere அப்படிங்கிற. So we never satisfied as long as if you believe the Maya is Sukha. மாறிக்கொண்டிருக்கும் மாயையை சுகம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றவரை உன்னால் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கவே முடியாது. நீ இல்லாத விஷயத்தில் சுகத்தை தேடிக்கொண்டிருக்கிறவரை, உனது சுகத்தை உணராதவரை நீ அதை தேடிக்கிட்டே தான் இருப்ப. இப்ப பிரம்மானந்த சுகத்தை அடைஞ்சிட்டா நாங்க இதை தூக்கி குப்பையில போட்டுருவோம் அப்படின்னா நீ இதை தேடிக்கிட்டே இருந்தேன்னா இதை எப்படி நீ அனுபவிக்க? அதான் உனக்கு கொடுத்தாச்சு இல்லை ஏற்கனவே. அப்ப இதை தேடுறதை நிப்பாட்டுறா கொடுக்குறோம் அப்படிங்கிறோம், ஆனா நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் வருது என்ற விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிம்பிள் லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பயத்தை நீங்க யார்ட்ஸ்டிக்கா வச்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க நிறைய சேர்த்துக்க சேர்த்துக்க ஏதோ சந்தோஷம் வரும்னு நினைக்கிறீங்க, நிறைய சேர்த்துக்க சேர்த்துக்க பயம்தான் வருங்கிறது தான் உண்மை. எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பேன்டா என்று பிரம்மானந்தத்துக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா, குணாதீதனை பத்தி நீங்க படிச்சுட்டு இருக்கோம். புகழ்ந்தா என்ன இகழ்ந்தா என்ன, கல்லுக்கும் ரத்னங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதுடா, எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான்டா, இது எதுவுமே என்ன ஒண்ணுமே பண்ணிட முடியாதடா என்று மாயையை அவன் எந்த அளவிற்கும் பாதிப்பே இல்லாமல் இருக்கும். அவன் அனுபவிப்பான், கல்லையும் அனுபவிப்பான், ரத்ன கல்லையும் அனுபவிப்பான், ஈக்குவலா என்ஜாய் பண்ணுவான். அந்த பிளிஸ் எப்படி இருக்கு? ஆல் is taste என்று மாயையை ஃபர்ஸ்ட் பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டான், உண்மைன்னு நினைக்கல. அது மாறிட்டு இருக்கும்னு அவனுக்கு தெரியும். அதை மாறிட்டு இருக்குன்னு தெரியறதுனால அது மாறுறதையெல்லாம் ரசிச்சுட்டு இருப்பான். அவன் எப்படி இருந்தாலும் ரசிப்பான். உன்னை புகழ்ந்தா ரசிப்பான், திகழ்ந்தா ரசிப்பான், பணம் இருந்தா ரசிப்பான், ஏழையா போனா ரசிப்பான். Let what are happens here, I know that it's a Maya என்று முழுமையான புரிதலில் இருக்கின்றான். That is called the சத்து. உன் சித்த அந்த சத்துல வச்சு அப்படின்னா பெர்மனன்ட் ஆனந்தமா இருக்கலாமே. Why you are believing the அசத் as சத்து? அதாவது உண்மை இல்லாத பொருட்களை நீ சத்து என்று நம்பினால், ஜடத்தை நீ நம்பினால் உணர்வு மயம் என்று உன் மனமும் புத்தியும் உனக்கு சுகத்தை தராது. உனது சித்துன்னா என்னது? ஆத்மா. ஆத்மாதான் சுகத்தை கொடுக்க முடியும். அந்த ஆத்மா என்பதே நீதான். உன் மனதிற்கு சிருஷ்டி செய்யும் வல்லமையை கொடுத்ததே அந்த ஆத்ம வஸ்துதான். இது சுகம் என்பதோ துக்கம் என்பதை நீ நிர்ணயிக்கின்ற அந்த வல்லமை அந்த ஆத்ம வஸ்துவிலிருந்து வந்தது.
ஏன்னா ஜடம், ஜடத்துக்கு சுகம்னு உசுர கொடுக்கறது அதுதான், ஜடத்தை துக்கம்னு உசுர கொடுத்தது அதுதான். ஜடத்தை ஜடமா பார்த்தாலே போதும், நீ உன் சுரூபத்திலே இருந்து ஆனந்தமா நெருக்கணும்னு நினைக்கிறது அதுதான். So therefore if you are in a right thinking, in a right track, automatically நீங்க பெர்மனன்ட் பிளிஸ்ல தான் இருப்பீங்க. ஆனா நீங்களே அதுவா இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணரணும் அப்படின்னா நீங்க வெளியில தேடுறதை நிப்பாட்டணும். அப்ப விஷயத்தை நஞ்சென்று தள்ள வேண்டும்னு இப்ப சொல்றது புரியுதா? ஒட்டுமொத்தமாக வெறுத்துரு அப்படின்னு ஏன் சொல்றாங்க? நாய் வாந்தி எடுத்த அன்னத்தை மாதிரி பாத்துரு அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நீ உன் மண்டையை முட்டி முட்டாள்தனமா மோதிட்டு இருக்கும் போது அப்படி சொன்னாலாவது நீ அதை உணர மாட்டாயா? என்ன ட்ரூத் தானே இப்ப அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தா அப்படிதானே நம்ம முட்டாள்தனமா ஏமாந்துட்டு இருக்கோம். அதனால அதான் நீ உண்மையிலேயே வெறுத்துரு, அது கேவலமான விஷயமாக பார். விஷயத்தில் சுகம் இருக்கிறது என்றால் அதை விட கேவலம் எதுவுமே இல்லை. நீ ப்ரொஜெக்ட் பண்ண ஒருத்த, நீ ப்ரொஜெக்ட் பண்ணிருக்க அந்த சுகத்தை, ஆனா அது வந்து உன்னை வந்து அடிமைப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னா அது என்ன கேவலமான விஷயம்.
எது?
ஒரு அரசன் ஒரு வேலைக்காரனுக்கு அடிமையாக இருந்தால் எத்தனை கேவலமானதோ, அப்படி இல்லையா? அப்போ நீ வந்து அரசன்டா எப்ப புரியும்? நீ சேவகனுக்கு சேவை செய்வதை நிறுத்தினால் புரியும், சேவகன் உனக்கு சேவை செய்ய ஆரம்பிப்பார்கள். இதானங்க உண்மை. ஒரு ராஜா இருக்கான், ராஜாவுக்கு இந்த மனம், புத்தி, உடல் இவர்கள்லாம் சேவகர்கள், சரியா? அதான் ஆத்மா தான் ராஜா. ஆத்மான்ற ராஜாவுக்கு உடம்பு, மனசு, புத்திங்கிற சேவகர்கள் எல்லாம் நேரா ஓடி வந்து சேவை செய்ய வரும்போது அதை சேவை பண்றதை இனி ஆனந்தமா அனுபவிக்கிறதை விட்டுட்டு இந்த ராஜா என்ன பண்றான்னா, இந்த மனசுக்கும் புத்திக்கும் அடிமையாயிட்டு மனசுக்கும் புத்திக்கும் சேவை பண்ண ஆரம்பிச்சா இன்னும் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும், சரியா? அப்போ இவனுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இவனுக்கு எங்க சுகம் வரும்? ரெண்டாவது, இதுங்களுக்கு எதுவுமே பவரே கிடையாது. இவன் பவரை வச்சுக்கிட்டு தான் இதுங்களே ஆடிக்கிட்டு இருக்கு. இவன் போடுற சாப்பாட்டை தான் இவனுங்களே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சேவகன்லாம் யாரு? அரசன் போடுற பிச்சையில வாழ்றவன் தானே சேவகன். அப்போ நான் போடுற பிச்சையில வாழ்ற இவனுங்க என்ன ஆட்டி படைச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ சேவை பண்றதை நிப்பாட்டுறா, ஏ உன் சேவகர்களுக்கு சேவை பண்றதை நிப்பாட்டு, உன் மனம் புத்தி அல்லது உன் உடலுக்கு சேவை செய்வதை நிப்பாட்டு. ஐயோ எனக்கு சுகம் பறி போயிடுங்க, நான் அவங்களுக்கு சேவை பண்றதை நிப்பாட்டிட்டேன்னா எனக்கு சுகம், ஐயோ டே அது துக்கம்டா, உன் சேவகனுக்கு நீ சேவை செய்வது துக்கம்டா, அதை விடுறா, அந்த துக்கத்தை விட்டாதான்டா இந்த சுகத்துக்கு வருவேன் அப்படின்னா.
எனக்கு கொஞ்சம் சுகத்தை காட்டுங்க, நான் வர்றேன். லூசு, நீ அரசன் தானே, நான் எங்க காட்டுறது? நீ அந்த சேவகம் பண்றதை நிறுத்தினேன்னா அடுத்த செகண்ட் இவங்க எல்லாம் உனக்கு சேவை பண்ண வரும்போதுதான் உனக்கே புரியும், நான் ராஜாவா அப்படின்னு என்று எப்படியோ புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அரசனாக வாழ வேண்டிய நாம் எத்தனை கேவலமாக பிச்சைக்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஒரு சேவகனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் உணர்ந்தால், அந்த வேதங்களிலே சொன்னான் வார்த்தை எல்லளவும் தவறு அல்ல. கண்டிப்பாக நீ சச்சிதானந்தனாக இருக்கின்றாய் என்பதை உணர்வதற்கு கேவலமாக பொய்யாக இல்லாத விஷயத்தில் நாம் இருக்கு என்ற நம்பிக்கையை உடைத்தால் அல்லது முடியாது என்பதற்காக சொல்லப்பட்டதுதான். விஷயத்தை நஞ்சென்று தள்ளு என்றும், விஷயத்தை அல்லது சொர்க்க சுகத்தை நாய் மாமிசத்தை விட கேவலமாக நினைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டது என்று புரிந்து கொள்வோம்.